Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் வருடம் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுக்கும் ஒரு நல்ல வருடமாக அமையணும்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன். Sri Astrovision சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நாம 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும்னு பார்க்கலாம். புதிதாக ஒரு ஆண்டு பிறந்துட்டாலே இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்கும் நல்ல விதமா அமையுங்கிற நம்பிக்கையில இந்த 2025 ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மீனம் மீன ராசிக்கு 2025 எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னா, மீன ராசிக்கு இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட கிரக சூழ்நிலை இருக்கு? உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கார். மூன்றாம் இடத்துல குரு இருக்கார், வக்ரமாகி இருக்கார். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதே ஒரு தவறு தான். அதுலேயும் வக்ரமாகி இருக்கிறப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பலன்களை கம்மியாக கொடுக்குற ஒரு அமைப்பு. நாலாம் இடத்துல உங்களுக்கு இன்னும் ஒரு ஃபேவரான கிரகம் ராஜ யோகாதிபதி மீனராசிக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகமும் நாலாம் இடத்துல வக்ரமாகி இருக்கார். உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். 12ஆம் இடத்துல சனி இருக்கார், சுக்கிரனும் கூடவே இருக்கார். இந்த மாதிரி ஒரு கிரக சூழ்நிலையில மீனராசி இருக்கு. ராசியிலேயே ராகு இருக்கிறது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு. உங்களுடைய மனதுல பல குழப்பங்களை ஏற்படுத்துவார், பல பேராசைகளை ஏற்படுத்துவார். உங்களுடைய மனசுல குழப்பங்களை ஏற்படுத்திட்டு தான் இருப்பார் ராகு. மீனராசி ஏழரை சனியோட ஆரம்ப கட்டமான விரய சனி காலகட்டத்துல இருக்கீங்க. 12ஆம் இடத்துல சனி இருக்கிறது உங்களுக்கு பல விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த மாதம் சுக்கிரனும் சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் சுப விரயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். செலவுகள் ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. ஏன்னா சுக்கிரன் ஒரு நல்ல கிரகம். சனியவும் சுக்கிரன் ஒரு சுபத்துவ நல்ல பிளானட்டா மாத்துறதுனால உங்களுடைய செலவுகள் எல்லாமே ஒரு சுபத்துவமா இருக்கும், பாசிட்டிவா இருக்கும். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லதா, ஃபேவரான பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா, குரு இருக்கிற இடம் அவ்வளோ நல்ல இடம் இல்லை மூன்றாம் இடங்கிறது. ஆனா குரு பார்க்குற இடங்கள் ஓரளவுக்கு நல்ல இடங்களாவே இருக்கு. குரு மூன்றாம் இடத்துல இருந்து 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 இடத்தையும் பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்த தான் பலப்படுத்துவார். அந்த மாதிரி ஒரு அமைப்புல உங்களுக்கு 7ஆம் இடம் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட இடம், உங்களுடைய நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம், உங்களுடைய சிறு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால இதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய நண்பர்களால உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். சின்ன சின்ன வியாபாரம் பண்றதன் மூலம் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு 11ஆம் இடத்தையும் பார்க்கறார். லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வேலை தொழில் எதுவா இருந்தாலும் அதுல ஓரளவுக்கு லாபங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா முக்கியமான 2 கிரகங்கள் இந்த மாதம் வக்ரமாகி ஒரு சாதகம் இல்லாத இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய பணவரவு தடைப்படுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா 11ஆம் இடத்தை பார்க்குற குரு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பணவரவை தருவார். குரு நேரா 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடங்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் 9ஆம் இடத்துல தான் இருக்கு. குருவோட பார்வை அந்த இடத்துல விழறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், பாக்கியங்கள் இது எல்லாமே அதிகமாகும். நீங்க உங்க ராசியில ராகு இருந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதுல எந்த குறையும் வைக்கல குரு உங்களுக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு குரு 3ல மறையிறது ஒரு குறைனா கூட 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே குரு கொடுத்துட்டு தான் இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி இல்லையா, அவர் எங்க பார்த்தாலும் அதுல இருந்து உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புலதான் இருப்பார். 3ஆம் இடத்துலயும் குரு இருக்கிறதுனால என்ன செய்யறார், உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்துறார். செய்யற முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துறார். அதுல வெற்றியையும் ஏற்படுத்துறார். எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்குறார். மற்றவர்கள் கிட்ட நீங்க உதவிகள் கேட்டு போனாலும் அது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு ஏற்படுத்துறார். இந்த மாதிரி அமைப்பையெல்லாம் குரு ஏற்படுத்துவார். குரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஒரு நன்மைகளை கொடுப்பார். அதனால உங்களுடைய 3ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 4 இடங்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. இந்த மாதத்துல 10ஆம் இடத்துல 2 கிரகங்கள் இருக்கு, சூரியனும் புதனும். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். புதன் இருந்தாலும் ஓகே. ஏன்னா 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தையே பாக்குறதுனால 4ஆம் இடத்தோட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வாகனம் வாங்குற அமைப்பு, வாகனம் விற்கிற அமைப்பு, இதுல எல்லாமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அம்மாவோட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் அம்மாவோட உடல்நிலையில கொஞ்சம் தொய்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதம். ஆனா தொழில் விஷயம், 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த இடத்துல சூரியன் இருக்கிறது, அது குருவோட வீட்டுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த மாதம் 10ஆம் இடமும் நல்லா இருக்கு, 11ஆம் இடமும் நல்லா இருக்கு, 9ஆம் இடமும் நல்லா இருக்கு. இது உங்களுக்கு தொழிலின் மூலம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைச்சு அதை அனுபவிக்கிற ஒரு அமைப்பும் இந்த மாசம் இருக்குன்னு அர்த்தம். அதனால மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பெரிய தொல்லைகள்லாம் எதுவும் இல்லை. மீனராசிக்கார மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுடைய படிப்புல சில சில தடைகள் ஏற்பட்டாலும் அதை தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்துவார். ஆனா படிப்பை கெடுக்க மாட்டார். செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது மட்டும் இல்ல, அந்த புதனும் அந்த 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால படிப்புல ஜெயிக்கிற அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்படுது. அதனால மீனராசிக்கார மாணவர்கள் நீங்க தைரியமா உற்சாகமா படிக்கலாம். எல்லாத்துலயும் ஜெயிக்கிற காலம் தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.